வல்லமை படைத்த உடம்பு எல்லாத்தையும் சரி செய்துவிடும். இரத்த ஓட்டம், இரத்த நாளம், நாடி துடிப்பு. இந்த நாடி அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த கை, இந்த கை தான் பேராற்றல், பெரும் ஆற்றல். இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எது? ஹார்ட்டு, லிவர், கிட்னி. ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுப்பிக்கப்படும், எனர்ஜி கொடுக்கப்படும், இரத்த நாளங்கள் புதுப்பிக்கப்படும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen ஒரு ஐம்பது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை இரத்த ஓட்டம், ஹார்ட்டில் இருக்கக்கூடிய நரம்புகளை விரிவடை செய்வது, கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குனாக்கா அந்த இன்ஃபெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணி கொடுக்கறது. ஸோ அந்த அஞ்சுமே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப சூப்பர். இதை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா வித்தின் டென் டேஸில் உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. மருத்துவ பகுதிகளோடு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வல்லமை படைத்த உடம்பு எல்லாத்தையும் சரி செய்துவிடும். வல்லமை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வலிமை, நம்மளுடைய உயிராற்றல் பெருக்கம், நம்ம உடல் இயக்கம், உடல் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய அத்தனையுமே பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய வல்லமை சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா வல்லமை படைத்த, இந்த வல்லமைன்னு சொல்லக்கூடிய பார்த்திங்கன்னா இந்த கை ஃபைவ் எலமெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிலநீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம உடம்புல இருக்குது. நவகிரகங்கள் இருக்குது. இரத்த ஓட்டம், இரத்த நாளம், நாடி துடிப்பு. இந்த நாடி அப்படிங்கிறது தான் பார்த்திங்கனாக்கா நம்ம பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே சீர் செய்யணும். இப்போ ஒன்று பார்த்திங்கன்னா ஒன்றை விட்டு ஒன்று கிடையாது. எப்படியுமே பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ரிலேட்டடாக இருக்கும். எல்லாமே பிளட் வெசல்ஸ். ஸோ அப்போ அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒருத்தவங்க குணாதிசயங்கள் வேறு, ஆனால் ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே ஒவ்வொரு வேலைகளை செய்யும். ஒன்றோட ஒன்று விட்டு கொடுக்க முடியாது. விட்டு தொடர்பு தூரம் போனாலும் அவங்க அந்த லிங்க் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதேமாதிரி தான் இந்த கைகள். ஒன்று போல் ஒன்று இல்லை, ஆனால் ஒன்று ஒன்று ஒரு வேலை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த கை, இந்த கை தான் பேராற்றல், பெரும் ஆற்றல். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த கை வந்து நம்ம எழுதுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் மட்டும் கிடையாது. இது ரிசீவிங் பாயிண்ட்ஸ் லைக் எ டிஷான்ஸ் தான். இப்படி வச்சிங்கனாக்கா இந்த ரிசீவிங் எனர்ஜி கேலக்ஸிலேருந்து அப்படி எனர்ஜி எடுத்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு சோலார் பிளேட் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆக ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு சக்தி உண்டு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிளைன்.
இது வந்து பார்த்திங்கன்னா லிவர், ஹார்ட், லங், கிட்னி, இதை வச்சு எல்லா வியாதிகளையுமே சரி பண்ணிக்கலாம். லிவர் ப்ராப்ளம், அதான் லிவர் ப்ராப்ளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா connected with kidney, connected with heart, connected with lung, connected with spleen. இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எது? Heart, liver, kidney. So இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா லிவர் வந்து ராஜ உறுப்பு, மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனெக்டட் உறுப்புகள். ஸோ ஒன்றோட ஒன்று விட்டு கொடுக்க முடியாது. இப்போ நான் வந்து கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கிட்னி மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ப்ளீன், அதுக்கப்புறம் லங், ஹார்ட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிவர். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இடத்துல எங்கேயோ டியூன் ஆகாமல் அடைப்பு ஏற்பட்டிருக்கும். இல்லைனாக்கா வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து லாஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த ரத்த ஓட்டம் மட்டும் கிடையாது, இந்த எனர்ஜி ஓட்டம், அந்த அதுதான் அந்த ஃபைவ் எலமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போ இதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் இருக்க அத்தனை பேருக்குமே தான் காஃபி போட போகிறாங்க, எல்லாருமே தான் குடிக்க போகிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் சமைக்க போகிறோம், எல்லாருமே சாப்பிட போகிறாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே நம்ம ஒரு எனர்ஜியை காலையில் எழுந்திரிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய வாழ்க்கையில் கோளாறு இருக்காது. ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுப்பிக்கப்படும், எனர்ஜி கொடுக்கப்படும், ரத்த நாளங்கள் புதுப்பிக்கப்படும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ஈஸியாக இந்த கையை டிஷ் ஆண்டனா மாதிரி பயன்படுத்தணும். நான் சொன்னேன் இல்லையா, அது ஸ்ப்ளீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ளீன் என்னென்ன வேலை செய்யும், எல்லா வகையான ரத்தத்தையும் ப்யூரிஃபை பண்ணி கொடுக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்ப்ளீனோடைய இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசை நார்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். கிட்டத்தட்ட எல்லா ஆர்கன்ஸையும் ஒரு இந்த ஸ்ப்ளீன் கண்ட்ரோல் பண்ணும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த விரல், இந்த ஆள்காட்டி விரல் வந்து பார்த்திங்கன்னா லிவர், நடு விரல் வந்து ஹார்ட், இது வந்து பார்த்திங்கனாக்கா லங், இது கிட்னி. ஸோ அப்போது ஒன்றோட ஒன்று கண்டிப்பாக ரிலேட்டட் இருக்குது பார்த்திங்களா. அதை தான் காலையில் எழுந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம நேராக உட்காந்துக்கணும். முதுகு தண்டை நேராக உட்காந்துக்கிட்டு கை இருக்குது பார்த்திங்களா, இவ்வளோ தான் ஒரு punch, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen ஒரு ஐம்பது காலையில். நைட்டு படுக்க போகும்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கேப் விட்டுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி வரிசையாக ஒரு ஃபிஃப்டி. ஸோ டோட்டலாக ஒரு நாளைக்கு நூறு செய்கிறோம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை இரத்த ஓட்டம், ஹார்ட்டில் இருக்கக்கூடிய நரம்புகளை விரிவடை செய்வது, கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குனாக்கா அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணி கொடுக்கறது. ஸோ அந்த அஞ்சுமே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப சூப்பர். இந்த ஃபைவ் மேலே அந்த ஃபைவ் எலமெண்ட்ஸும் சூப்பராக இருக்கும், வாதம் பித்தம் கபம் பேலன்ஸில் இருக்கும். ஸோ இந்த ஃபயர் வுட்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் சூப்பராக செட் ஆயிரும். ஆக நம்ம கண் பார்வை, உச்சி அதான் சொல்லணும், உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே ஓகே. காலைல எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல ஃபஸ்ட் செய்கிறோம். எப்போது ஒன், அவ்வளோதான், சிம்பிள். இப்படி இப்படி அதாவது சில பேர் இப்படி இப்படி சொல்ல கிடையாது, இதை கையை அப்படி வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படி பண்ணோம்ல, ஃப்ளிக்கரிங் ஒன் டூ அந்த மாதிரி ஃப்ளிக்கர் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி இதுலேயே நல்ல ரிசல்ட் இருக்கும். ஆனால் கரெக்டாக இந்த கை இப்படி இருக்குல்ல, ஒரு ஒரு ஸ்ட்ராங், அவ்வளோதான்.
கொஞ்சம் ஆரம்பத்தில் கை வலிக்கும், ஆனால் போக போக பழ ப பழகிடும். ஆனால் நம்ம சுஜியோக் இது பண்ணுறதுனால சுஜியோக்கில் எல்லா ஆர்கன்ஸும் செட் ஆகும், அது ஆட்டோமேட்டிக் ஸ்டிமுலேட் ஆகும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகும். இது உடல் இயக்கங்களையும் உடல் கோளாறுகளையும் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ். இதை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா வித்தின் டென் டேஸில் உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேசினா மூச்சு வாங்குறது, ஒரு பலவீனமாக இருக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோர்வாக எதை செஞ்சாலும் சரி நாளைக்கு நாளைக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுக்கறது, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறது அற்புதமான இந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த எக்ஸசைஸ், இந்த பயிற்சி. இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நல்ல ரிச நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை நீங்கள் பார்க்குறதை நீங்கள் உணரலாம். நீங்கள் போகிற இடத்துல அது இல்லாமல் பிரெயின், மெமரி எல்லாமே சூப்பர். ஆக உச்சி முதல் பாதம் வரை எல்லாம் இயங்க வல்லமை படைத்த இந்த சக்தியை பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஆக காலையில எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுறோம், ஸ்ட்ரைட்டாக ஒரு சேரில் உட்காந்துக்கிறோம், தண்டோட நேராக இருக்க போது அவ்வளோதான். இந்த குனிஞ்சிக்கிட்டோம் நேராக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கையை ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten அப்படியே அழகாக ஒரு ஃபிஃப்டி. கைக்கு வலிக்குதா கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட பண்ணலாம். ஸோ ஆக காலையில் ஃபிஃப்டி, நைட்டு படுத்து சாப்பிட்ட பிறகு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப்பில் இதை செஞ்சுட்டு படுத்து பாருங்கள். நல்ல உறக்கம் இருக்கும், ரத்த ஓட்டம் இருக்கும், எதற்கும் கவலைப்படாமல் காலையில் சந்தோஷமாக ஜாலியாக ஹெல்த்தியாக எந்திரிச்சு நம்ம நடமாடி அடுத்த வாழ்க்கைக்குள்ள போய்கிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்த நாளை கடந்துக்கிட்டே இருக்கலாம். ஆக ஆரோக்கியமாக நம்ம மிளிர வேண்டும், நீண்ட ஆயுள் வேண்டும் அப்படின்னா இந்த பயிற்சியை அவசியம் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.